அம்மாதேவி,
காப்பாத்துங்க.
என்ன ஆச்சு?
ஏய்யா, குரங்கு கட்டி போடக்கூடாது, என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறியா?
அப்படியா?
யோ, நீ கொடுத்தியே சிங்காரிக்கு ஒரு அபூர்வ பழம். அந்த வாழைப்பழத்தை இந்த குரங்கு தின்னுடுச்சு.
அந்த வசிய படம் பண்ற வேலை தானே இது?
அப்படின்னா ஏற்கனவே திட்டம் போட்டு வசியம் இருந்த வாழைப்பழத்துல தடவி என் மகளுக்கு கொடுத்துட்டேன். உன்னை நான் விட மாட்டேன்.
அட பாவி மனுஷா, என்ன தள்ளி வச்சுட்டு ரதியாட்ட ஒரு வப்பட்டி வச்சுக்க போறீங்க, அது இதுதானா?
என் பொண்ணு பேர நானிதான். ஏய் கைலாசம், அன்னைக்கு காளி ஆத்தா கனவுல வந்து சொன்னாலே உன் மகளுக்கு மனித பறவையெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்கும்னு.
எப்ப
அந்த மனித மாப்பிள்ளை இவன் தான்.
யாரா மச்சான்?
ஒட்டிக்காதடா.
மாப்பிள்ளை, எப்படியாவது என் மகளை நீங்க தான் கட்டிக்கிறணும்.
யோ, என்ன கொலகாரனாக்காத.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ளை.
சம்பந்தி முன்னாடியே சம்பந்தம் பேசுறிய, இது நியாயமா?
இது எனக்கு மான பிரச்சனை மாப்பிள்ளை. என்னைக்கு என் மாமா உங்களை கட்டி முத்தம் கொடுத்துச்சோ அப்பவே அவ கற்பழந்துட்டான். நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கிறனாலும் சரி, அவதான் உங்களுக்கு பொண்டாட்டி, நான் தான் உங்களுக்கு மாமா.
ஆமா, வாங்க மச்சான் போய் சாப்பிடலாம்.
நம்புடப்பா நம்புடப்பா எங்கப்பா அம்மா ரெடி. முத முத உன் புருஷன் வீட்டுக்கு வர்றேன், வலது காலை எடுத்து வச்சு வா அம்மா.
வாமா, வா வா வா.
வாடி அம்மா என் சிங்க குட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, என் சக்களத்தை குரங்கு வலது கால எடுத்து வச்சு உள்ள போறாளே, பாத்துக்கிட்டு சும்மா இருக்கியா?
நான் என்ன செய்வேன்? பொண்ணு தான் முடிக்க போனேன், அது குரங்கா போச்சு.
மாப்பிள்ள, என் கூந்தல நான் எப்ப முடியுறது?
யோ, எனக்கு வர ஆத்திரத்துக்கு நான் ஒன்னே முடிச்சிருவேன்.
கருணை கடலே சாப்பிடு தகடா சாப்பிடு தகடா சாப்பிடு தகடா. ஏய், மாப்பிள்ளைட்ட முத்திரையை காட்டினியா?
காசு நாயா குடல் தான் வெளியில வரல. ஏயா, 3 வேளை என் வீட்டுல மூக்கு பிடிக்க சாப்பிட்டு இதுல ஆட்டம் பாட்டு.
என்ன மாப்பிள்ளை இப்படி கோவிச்சுக்கிற? நான் யாரு? உன் மாமனாரு, இவன் உன் மச்சினு. நாங்க ஆடப்படாதா, பாடப்படாதா, அனுபவிக்கப்படாதா? அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா?
இங்க பாரு, மாமனார் கீமனார்னு பணநார உரிக்க மாதிரி உரிச்சு விடுவேன்.
எப்பா மச்சான் சாப்பிடல போல இருக்கு, அதான் கோவப்படுறாரு.
ஓஹோ, இப்பதான் எனக்கு புரியுது. அம்மா ரெடி, கோகில வாணி. அம்மா
வா வா.
அம்மாடி ரதி, உன் வீட்டுக்காரருக்கு பசிக்குதான், சீக்கிரம் சோறாக்கி போடுமா. தொங்காங்கண்ணி கீரையை சேர்த்துக்க, தெம்பா இருப்பான். உட்காருங்க மாப்பிள்ள, என் மகன் சீக்கிரமே சமையல் பண்ணிடுவா, நாமெல்லாம் சேர்ந்தே சாப்பிடுவோம்.
ஆமா, இது எத்தனாவது வேலை?
அஞ்சாவது வேலையா ஆறாவது வேலையா?
எனக்கு கெட்ட வேலைடா.
என் சக்கரத்தை குரங்க என் வீட்டுக்குள்ள வந்து என் அடுப்படிக்குள்ள என் சட்டி பானையில வச்சு புருஷனுக்கே சோறாக்குறியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
இந்த குரங்கு சமைச்சு நான் சாப்பிடணுமா? என்ன இந்த வானரம் என்னென்ன பண்ண போகுதோ?
என்னன்னு குரங்கு கண்ணீர் விடுது?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, துணி கிழிஞ்சு போச்சு இல்ல, எங்க புருஷன் திட்டுவானோன்னு வேதனையில கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கு பத்தினி குரங்கு.
இப்பத்தான் எனக்கு என் பொண்டாட்டி மேலேயே கோவம் வருது.
நீ சொல்லிட்ட, நான் சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி வா போகலாம்.
அம்மாடி, உன் புருஷன் பச்சை தண்ணி கூட குடிக்காம படுத்திருக்கிறான். இந்த பாலையாவது குடுமா.
தங்கச்சி, மச்சான் தூணா எழுப்பாதமா, பாலை பக்கத்துல வச்சுட்டு நீ அப்படியே படுத்துணுமா? வாங்கிக்க. போமா, போ போ.
கைலாசம், உன் தங்கச்சி பால் எடுத்துக்கிட்டு போற அழக பாருடா. இத பாக்குறதுக்கு உங்க அம்மா இல்லையடா.
பாழா போன என் சக்களத்தை. குரங்கு குரங்கு என்ன வெளியில தள்ளிவிட்டு அது உள்ளார போய் படுத்துக்கிச்சு. நாசமா போக, கட்டையில போக.
எல்லாம் அந்த வாழைப்பழத்தால வந்தது. இந்த குரங்கு என்ன பாடாப்படுத்துது. ஊருக்குள்ள நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன மாப்பிள்ள, என்ன நடந்துச்சு?
உன்னை அடிச்சே கொண்டுடுவேன். இங்க மாதிரி அவன் குரங்கு என் பக்கத்துல படுத்துருச்சு.
ஓஹோ, அப்படியா? எப்படியோ எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா போதும்.
ஆஹா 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 ஆஹா. ம். உம்மா. உம்மா.